அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். இன்னைக்கு தை அமாவாசை. எல்லாருக்கும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்கிறது நல்லது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு கலவையான நாளாக தான் இருக்குது. பல ராசிகளுக்கு கலவையான பலன்கள் உண்டு. ஆனால் இரண்டே ராசிக்கு மட்டும்தான் முழுமையான திருப்தியான பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன ராசின்னு போக போக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ராசி பலனை கேட்கறதுக்கு முன்னாடி உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு பலனை கேளுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ரிலேட் ஆகுற மாதிரி இருக்கும். இல்லைனா ஏனோ தானோன்னு கேட்குற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸும் சூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோஸ் இன்னும் ஒரு சிலருக்கு ஷேர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இப்போ ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 18.1.2026, விசுவாவசு வருடம் தை மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா சதுர்தசி திதி காலையில் நள்ளிரவு 12 மணிக்கே முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு நாள் முழுக்க அமாவாசையாக இருக்குது. இது மறுநாள் காலையில் 1 மணி வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் காலையில் 10:11 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு நாள் முழுக்க உத்திராட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் மரண யோகமும் கலந்தா இருக்குது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள் கிடையாது. தை அமாவாசை முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்கிறது நல்லது. சூரிய உதயம் காலையில் 6:35க்கும் சூரியன் மறைவு மாலை 6:03க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:30 முதல் 11:30 வரை, பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:37லேருந்து 6:03 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பகல் 12:19லேருந்து 1:45 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 3:11லேருந்து 4:37 வரைக்கும் இருக்குது. இப்போ உத்திராடம் நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் நட்சத்திரமாக தான் இருக்குது. கருவுரை, சீமந்தம், பெயர் சூட்ட, காது குத்த, சாமி இடம் அமைக்கிறது, திருமணம், புது வீடு புக, குளம் கிணறு வெட்ட, தொலை தூர பயணம் போகிறது எல்லாத்துக்கும் நல்லது. ஆனால் சுபகாரியங்கள் செய்யாத நாளாக இருக்கட்டும். புது நிலவு அமாவாசையை பொறுத்தளவுக்கு இறந்தவங்களுக்கு செய்கிறது தான் இன்றைக்கி மெயினாக இருக்கணும். புது காரியங்கள் செய்ய வேண்டாம். இன்னைக்கு ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசிக்கு பயம், ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு ஈகை, சிம்ம ராசிக்கு செலவு, கன்னி ராசிக்கு ஆதாயம், துலாம் ராசிக்கு நேர்மை, விருச்சிக ராசிக்கு அச்சம், தனுசு ராசிக்கு லாபம், மகர ராசிக்கு தாமதம், கும்ப ராசிக்கு கவலை, மீன ராசிக்கு சுகமாக இருக்குது. நாளை ஜாலியாக எல்லா ராசிக்காரங்களும் கலவையான பலன்கள் தான். மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. பொங்கல் லீவ்லேருந்து ஊருக்கு வரவங்க ஜாக்கிரதையாக வர்றது. எல்லாருக்கும் நன்றி. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்கள் நாள் கொஞ்சம் கலவையாக தான் இருக்கும். காலையில் பிரச்சனைகளோடு ஆரம்பித்து ஓரளவுக்கு சுமூகமாக போகிற மாதிரி தான் நாள் இருக்குது. பெரிய பாதிப்புகள் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு பலனை கேளுங்க. இன்றைக்கி உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் பக்குவமாக கையாளுறது நல்லது. குடும்ப செலவுகளை கையாள கடன்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்களோட உதவி பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கும். மற்றவங்களாம் பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. தொழிலில் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு வாக்குவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பேசும் போத வார்த்தைகளை யோசித்து பேச வேண்டியது அவசியம். எல்லாரையும் அனுசரித்து போங்க. நாளை பொறுத்தளவுக்கு எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. தேவையில்லாத குடும்பத்தாரோடையும் உறவினர்கள் கூடயும் கூட பிறந்தவங்க கூடயும் வாக்குவாதம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட தரத்தை வந்து விட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் கவனமாக இருங்க. ஏன்னா தரம் போச்சுன்னா பேர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்களை சாமர்த்தியமாக செய்ய வேண்டியது அவசியம். சூழ்நிலைகளை பக்குவமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தொணக்கூட தொடர்பில் பேசும்போது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நட்பான அணுகுமுறை தேவை. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. எதிர்பார்த்த பண வரவு இல்லை. தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். கடன் வாங்கி நாளை சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் பிரச்சனை தேவைப்பட்டால் பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. முதுகு வலி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. இது கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகள், மனசில் வருத்தங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் குடும்பத்தில் சில சஞ்சலங்கள், வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். உங்களோட செயல்களில் தடை தாமதங்கள் ஏற்படும். அதே நேரங்களில் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டிய ஒரு நாள். வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, கஸ்டமர்கள் கிட்ட பேசும்போது நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சற்று மந்தமான நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எதையும் இழக்காமல் இருக்க பொறுமையும் உங்கள்கிட்ட விழிப்புணர்வும் ரொம்பவே அவசியமாக இருக்குது.
எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நாளில் கொஞ்சம் உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சூழ்நிலைகள் உங்களுக்கு உற்சாகமாக இல்லை. வேலையில் உங்களோட செயல்திறனை வெளிப்படுத்த முடியாது. என்னதான் வேலையை கஷ்டப்பட்டு செஞ்சாலும் பேரும் பாராட்டும் கிடைக்காது. தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலைகளை மட்டும் கண்ணும் கருத்துமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தனக்கூட இன்னைக்கு கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. சகஜமான அணுகுமுறை தேவை. எல்லா விஷயத்தையும் கேஷுவலாக எடுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மனசு விட்டு வெளிப்படையாக பேசுறது நல்லது. உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசி தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. குடும்ப செலவுக்காகவும் வீட்டில் பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். பண இழப்புக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கொடுக்கல் வாங்கல கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பாதிக்கப்படலாம். தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்துருங்க. வெளியில் சாப்பிட்றத தவிர்த்துட்டிங்கன்னா செரிமான பிரச்சனைகள் இருக்காது. ரிஷப ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு நாள் நல்லபடியாக ஆரம்பித்து பிரச்சனைகளை போய் முடியலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல விஷயங்கள் காலையிலே மாலைக்குள்ளே நடக்கிறதுனால நாள் முழுக்க சுமூகமாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பசங்க வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அவங்க மூலியமாக சில பிரச்சனைகளும் மாலையில் ஏற்படலாம். சாயந்தரம் கொஞ்சம் பண பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் சேர்க்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். மாலைக்கு மேலே கொஞ்சம் கவனம். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க, தொழில் செய்கிற இடத்துல எல்லாமே கொஞ்சம் பலன் தர மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் காலையில் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். முக்கிய முடிவுகளை காலையிலேயே எடுத்து முடிச்சிருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாசிட்டிவான எண்ணங்கள் இருக்கும் போதே நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. மாலையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதிகமான முயற்சிகள் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் புத்திசாலித்தனமாகவும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடையும் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் இருக்காது. வேலையை பொறுத்தளவுக்கு கவலை இல்லை. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு சகஜமான அணுகுமுறை தேவை. நல்ல ஒரு பலன் தர முடியும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. புரிதல் நல்லா இருக்கிறதுனால இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் வந்து விரைவில் கிடைக்கிற அதிர்ஷ்டமான நாளாக தான் இருக்கும். காலையில் நல்ல ஒரு வரவு இருக்குது. சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாலையில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. இரவு நல்ல ஒரு தூங்குறது, நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது நாளுக்கு உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. நான் சொன்ன 2 ராசியில் முதல் ராசி நீங்கள் தான். நாள் முழுக்க உங்களுக்கு சுறுசுறுப்பாக எல்லா விஷயமும் சாதகமாக தான் இருக்கும். நல்ல ஒரு துணிச்சலோட எல்லா காரியத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. வேலையில் கூட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க எல்லாருமே பொறுப்போட செயல்படுவாங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்துக்கும் நிறைவான நாளாக தான் இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். நல்ல ஒரு செழிப்பும் உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. நாளில் செய்கிற செயல்கள் காரியங்களில் முன்னேற்றகரமான பலன்கள் உண்டு. முக்கிய முடிவுகளை எடுக்கிற அளவுக்கு இன்றைக்கி நாள் உங்களுக்கு தெளிவாக தான் இருக்கும். நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் நல்ல ஒரு அமைதியும் திருப்தியும் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நல்ல ஒரு முடிவுக்கு வரும். உறவினர்கள் வருகை சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய விதமாகவும் நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய விதமாகவும் தான் இருக்குது. உங்களோட தனித்திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தொழிலில் நல்ல ஒரு லாபத்தையும் அடையக்கூடிய ஒரு நாள். கடகராசிக்கு இன்றைக்கி செய்கிற காரியங்கள் எல்லாமே சிறப்பான பலனை தரும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தரமான நேரத்தை செலவு செய்வீங்க. உங்கள் துணையை உங்கள் நண்பர் வீட்டுக்கு இல்லைன்னா விருந்து விசேஷங்களில் கலந்துக்க கூப்பிட்டு போவீங்க. 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு புரிதல், இனிமையான தருணங்கள் நாள் முழுக்க கொண்டாடுற விதமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு சேமிப்பும் தர வகையில் தான் நாள் இருக்குது. நல்ல கையில் இருக்கிற பணம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். வர பணத்தை அப்படியே சேமிக்கிறது சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழுமையாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆற்றல் அதிகமாக இருக்கிறனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடகராசியை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவும் நாள் முழுக்க உற்சாகமாகவும் கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பயன்படுத்திக்கங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கலவையான பலன் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நாளில் சாதகமாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகலாம். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் உள்ளவங்க கூட கொஞ்சம் அதிருப்திக்கு ஆளாகக்கூடும். பார்த்து பேசுறது நல்லது. பெரிய மனிதர்கள்கிட்ட மனசுக்கு நட்பு வச்சுக்கிறது மனசுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா வியாபாரமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், நல்ல ஒரு அனுகூலமான பலன் உண்டு. கடனை குறைக்கிறதுக்கு பயன் தர விதத்தில் நாள் அமையும். நாளை கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்குது. உங்ககிட்ட நேர்மையான முயற்சி இருந்ததுன்னா நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாள். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும். வளர்ச்சிக்கு நல்ல ஒரு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். தெளிவான சிந்தனைகளோட குடும்ப பொறுப்புகளும் இருக்குது. பார்த்து சூழ்நிலைகளை சமாளிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையிலையும் சரி தொழிலையும் சரி அனுசரணையான பண போக்கு காணப்படும். உங்கள் வேலையை பொறுத்தளவுக்கு திட்டமிட்டபடி எல்லாத்தையும் நல்லாவே செய்வீங்க.
உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். நல்ல ஒரு உற்சாகத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் உங்களோட வேலைகளையும் தொழிலையும் செய்கிறனால சிறப்பான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்றைக்கி காலையில் பிரச்சனைகளோடு ஆரம்பித்தாலும் தனக்கூட மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெளியில் போகிறது எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்க தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் உங்கள் மனசில் திருப்தி இருக்கிறனால நாளை வந்து நட்பான அணுகுமுறையோட தனக்கூட ஜாலியாக கொண்டாட வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும், செலவுகளும் இருக்கும். ஆனால் மாலையில் எதிர்பாராத தன வரவு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. மாலையில் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டு சேமிக்க இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. சின்ன சின்ன முதலீடுகள் செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. எல்லா பிரச்சனையும் குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு மாற்றமும் உறுதியும் நல்லாவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பிரச்சனைகள், எதிர்பாராத குழப்பங்கள். ஆனால் மாலைக்கு மேலே கொஞ்சம் நிம்மதியும் பெருமூச்சு விடக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்னதாக மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். வீண் பிரச்சனைகளை தவிர்க்க கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. தொழில் சம்பந்தமாக புதிய கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். அது அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நாளில் மிதமான பலன்கள் இருக்குது. கலவையான பலன்கள் தான். உங்களோட செயல்களை முடிக்கிறதுல சில தடைகள் இருக்கும். சில வசதிகளை இழக்க வேண்டியதாக இருக்கும். மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை வந்து யார் கூடயும் வாக்குவாதம், பிரச்சனை எதுவும் இல்லாமல் அமைதியாக கொண்டு போங்க. உங்களை நீங்களே உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. உங்கள் வேலையை கண்ணும் கருத்துமாக செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது, தொழிலில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள உங்கள் குடும்பத்தில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக தொணக்கூட நல்லிணக்கம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு புரிதல் ஏற்படுற மாதிரி உங்களோட கருத்துக்களை தெளிவாகவும் புத்திசாலித்தனமாகவும் சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். கருத்துக்களை பொறுமையாக சொல்லுங்கள். அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்துனீங்கன்னா சமாளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல்நலத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சாப்பாடு வெளியில் எங்கேயாவது சாப்பிடும்போது பார்த்து சாப்பிட்றது நல்லது. எண்ணெய் வகை, கார வகைகளை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது.
இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமாகவும் உற்சாகமாகவும் ஆரம்பிக்கிற நாள். மாலையில் சில எதிர்பாராத மாற்றங்கள், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். புத்திசாலித்தனமாக சுமூகமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட பலன்களை பார்த்தீங்கன்னா நினச்ச காரியம் நினச்சபடியே செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு நாள். தொழில் சம்பந்தமான வங்கி கடன்கள் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்குண்டான முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். தடைப்பட்ட சுப காரியம் கைகூடுற விதமாக தான் இருக்குது. உறவினர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைகளை ஈஸியாக சொல்கிறது, செஞ்சு முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் பார்த்து நிதானமாக யோசித்து செய்யுங்க. தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பண விஷயத்துலையும் சரி கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நாளை கொஞ்சம் முறையாக திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா வெற்றி காணக்கூடிய ஒரு நாள். முக்கிய முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கலவையான பலன்கள், பதட்டமும் இருக்குது, பயமும் இருக்கும். அதனால் நாளை சுமூகமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலையும் சரி செய்யக்கூடிய வேலைகள் கொஞ்சம் பாரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கும். வேலைகளில் வளர்ச்சி காண்றதுக்கு கொஞ்சம் நிதானமாக செய்ய வேண்டியது அவசியம். புத்திசாலித்தனமும் பொறுமையும் இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் தேவை. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்றைக்கி ஆரோக்கியமான உறவை பராமரிக்க தனக்கூட உணர்ச்சி வசப்படாமல் மகிழ்ச்சியான நாளை கொண்டு போங்க. எல்லா விஷயத்துலையும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில செய்கிறது, அவங்கள சந்தோஷமாக வச்சிங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியும் நல்லிணக்கத்தையும் அதிகமாக ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருந்தது. ஆனால் சில நேரங்களில் எதிர்பாராத விதத்தில் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். பண பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. ஆனால் குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. தொண்டையில் தொற்றுகள் இல்லைன்னா அலர்ஜி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சிக்கல்லேருந்து அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டு மனசை ஆனந்தம் அடைவீங்க. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. அரசு வழியில் கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையக்கூடிய ஒரு நாள். கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் உங்ககிட்ட இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு திருப்தியாக ஒரு குடும்பத்தோட ஒற்றுமையாகவும் சிறப்பாகவும் நாள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. இன்றைக்கி வேலையில் மும்முரமாக இருப்பீங்க. உங்களோட முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்யும் போது நல்ல ஒரு பலன் தரா மாதிரியும் உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை கரெக்டாக பயன்படுத்திட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம்.
கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவையான உணர்வை காலையிலேருந்தே கொண்டு போங்க. துணை கூட ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் விருந்து விசேஷங்கள் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பழகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு புரிதல் இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுறதுக்கும் முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த விதமாக தான் நாள் இருக்குது. ஆரோக்கியத்து பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லாவே இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு திருப்தியும் நிறைவையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் வர பணத்தை அப்படியே சேமிச்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. காலையிலேருந்து பதட்டம்லாம் குறைஞ்சி சிறப்பான ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் பிரச்சனை இல்லாமல் நாளை ஜாலியாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லா விதத்துலேயும் சாதகமாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கலவையான பலன்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் விஷயமா புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். அது மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். தொழில் சம்பந்தமான வழக்குகளை சாதகமான பலன்கள் உண்டாகும். வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கிற மாதிரி இருக்குது. திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் திருப்தியும் நல்லாவே இருக்கும். உற்சாகத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் நாளை கொண்டு போவீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்கள் நாளை உங்கள் விருப்பப்படி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க பெருசாக சாதகமாக எதிர்பார்க்காதீங்க. உங்களோட வழக்கமான செயல்களை செய்யும் போதும் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைக்கு பேசுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பிரார்த்தனைகள் செய்கிறது மனசுக்கு ஆறுதலை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை வந்து வேலைகளில் கவனம் தேவை. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள நட்பான அணுகுமுறை இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட எதிர்மறை உணர்ச்சிகளை உங்கள் துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக துணை கூட உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஒரு குடும்ப உறுப்பினர்கள் ஒருத்தருக்கு உடல் நலத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் எரிச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்ட மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லைனாலும் தனுசு ராசிக்காரங்க கலவையான பலன்களை சமாளிக்க கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாகவும் உற்சாகம் தர விதமாகவும் நாள் இருந்தாலும் பாதிப்புகள் இல்லாமல் கொண்டு போங்க. தெளிவான சிந்தனைகள் இருந்தால் செய்கிற செயல்கள் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கொடுக்கும். வேலை செய்கிற இடத்துல எதிர்பாராத இடமாற்றம் கிடைக்கும். அது உங்களுக்கு மன உளைச்சையும் வெறுப்பையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வரவை விட கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்குது. பசங்களால் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும். வெளியூர் பயணங்களால் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். பயணத்தின் போது பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் லாபத்தில் குறை பிரச்சனை இருக்காது. நஷ்டம் ஏற்படாமல் கொண்டு போகலாம். கூடுதல் பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்ககிட்ட கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கும். உங்களை நீங்கள் செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் செய்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை முறையாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள கொஞ்சம் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படக்கூடிய ஒரு நாள். குறிப்பாக சொல்லணும்னா பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். துணைக்கிட்ட வெளிப்படுத்தாமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. உறவில் நல்லிணக்கத்துக்கான எல்லா விஷயத்துலையும் அமைதியாக பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிதி வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை கையால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் சராசரியாக இருக்கும். சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. மகர ராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செஞ்சிங்கன்னா நல்லது. பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் சுமூகமாக நாளை கொண்டு போகிறதுக்கு பொறுமையை நிதானமும் அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி நல்ல ஒரு வளர்ச்சி தர மாதிரி தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் போக போக பொறுப்புகள் காரணமாக பய உணர்வோ பாதுகாப்பு இல்லாத உணர்வோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வழியில் கொஞ்சம் அனுகூலமான பலன் கிடைக்கும். உறவினர்கள் உங்களோட தேவை அறிஞ்சு உதவுற மாதிரி இருக்கும். வேலை விஷயமா வெளி வட்டார நட்பு உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. அது குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசு தெளிவான மனநிலையோடு இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. நாள் முழுக்க எல்லாமே சிறப்பாக தான் போகும். மாலையில் கொஞ்சம் கவனமாக நிதானமாக பணத்து விஷயத்தில் ஜாக்கிரதை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு லாபம் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட கூட வேலை செய்கிறவங்க எல்லாரையும் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கி புத்திசாலித்தனமாக இன்றைக்கி லாபம் காணக்கூடிய ஒரு நாள். வேலை விஷயமா பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எல்லாரும் பார்த்து ஜாலியாக நாளை கொண்டு போங்க.
கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்னைக்கு தொணக்கூட சகஜமாகவும் நட்போடவும் இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுவீங்க. இது உறவுல நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். உங்களோட எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். மாலையில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்குது. அதை கவனமாக செலவுகளை பார்த்துக்க வேண்டியது அவசியம். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நாளை ஜாலியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் நாளை பார்த்துக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற பணம் போதுமானதாக இருக்கும். ஆனால் இருக்குதேன்னு செலவு பண்ணிடாதீங்க. எதிர்பாராத விதமாக செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் மருத்துவ செலவுகளாக இருக்கலாம். கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புகள்லாம் இருக்காது. எந்த ஒரு விஷயத்துலையும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மனநிலையை பொறுத்தளவுக்கு கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது எல்லா விதத்துலேயும் சாதகமான பலனை கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடைசி ராசினா மீன ராசி. நான் இன்னைக்கு நல்ல ஒரு பலன் தர ராசியாக பார்த்தீங்கன்னா, 2வது ராசியாக மீன ராசி தான் இருக்குது. இன்றைக்கி உறவினர்கள் மூலியமா நல்ல ஒரு மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். பண வரவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத தனவரவு இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. பசங்க பொறுப்போட செயல்படுவாங்க. வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாள். சொத்துக்கள் மூலிமா நல்ல ஒரு வரவு இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நீண்ட நாள் விருப்பங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றிக்க ஏற்ற ஒரு நாள். நீங்கள் எடுக்கிற சின்ன சின்ன முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட இருக்கிறவங்க எல்லார் கூடயும் இன்றைக்கி நாள் முழுக்க நல்லுறவும் நல்ல பலனும் தர விதமாக தான் இருக்குது. எல்லாரோட ஆதரவும் உங்களுக்கு இருக்குது. சாதகமான பலன்கள் சந்தோஷங்கள் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. உங்களுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துலேருந்து உங்களோட முன்னேற்றத்துக்கும் உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு உந்துதலாக தான் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு முறை கிடைக்கிற வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்னைக்கு துணை உணர்வுகளை நேர்மையாக பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாகவே இருப்பீங்க. உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் நல்லா இருக்கும். புரிதல் நல்லா இருக்கிறனால மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இனிமையான தருணங்களை ஜாலியாக அனுபவிக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வளர்ச்சிகரமாக இருக்குது. சேமிப்பு அதிகமாகும். நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டில் பணம் சேமிக்கிறத கண்கூட பார்ப்பீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியும் நிறைவையும் தரும். சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை, உற்சாகம் எல்லாமே நாள் முழுக்க சிறப்பாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை இது வரைக்கும் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் தேவை அப்படிங்கிறத கருத்தில் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான முயற்சிகளை நாங்கள் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் சீம்ஸ் ஆஸ்ட்ரோ சொல்யூஷன்ஸ் குரூப்பில் எல்லாருமே அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான பலன்களை அங்கேயே தெரிஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு ஆதரவாகவும் உங்களோட வாழ்க்கை மேம்படுறதுக்கு உதவியாகவும் இருக்க நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோஸ் நிறைய ஷேர் ஆகிறது எங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள விதமாக இருக்கும். அது மூலிமா உங்களுக்கு உண்டான சேவைகளை செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அடுத்து வர பலன்கள், அடுத்து வர விஷயங்கள், அதாவது நடக்கக்கூடிய விஷயங்கள், பெரிய மாற்றங்கள் 2026 இல்லை, ஒவ்வொரு ராசிக்கும் தனியான பலன்கள் போடுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.